தக்குரி வெட்டி பயல்களின் காவாலி தலைவன். உங்க பையனோட ஊதாரித்தனம், அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். எதுக்காக உங்க பையனை வந்துட்டு மனிதர் புனிதராக்க அணில் குஞ்சுகள் தான் வேலை செய்யுதுனாக்க நீங்களும் ஏன் வந்து, அதாவது பையன் தப்பு பண்ணா அப்பா எந்த வயசுல இருந்தாலும் அடிச்சா திருத்தத்துக்கான வழியை பார்க்கணும். புசியானது போன்றவர்களாலதான் என் பையன் வழிமாறி போறானாக்கா வழிமாறி போற பையனை நாலு புடனையில தட்டி இவனால உயிர் பலி ஏற்பட்ட அந்த குடும்பங்களுக்கு இவன் போய் ஆறுதல் சொல்ல மாட்டானா? அவர்களை வர வைத்து விஜயை தேடி போய் தான் விஜய்கிட்ட ஆறுதல் வாங்கினாக்கா உங்கள் குடும்பங்களை அவன் எவ்வளவு கேவலமா நினைக்கிறான் அப்படின்றத பார்க்கணும். உங்களுடைய குடும்பத்துல இருக்க உயிரை வந்துட்டு அவன் கால் செருப்புக்கு கூட மதிக்காத நிலைமையில இருக்கும்போது Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தற்கொலை வெட்டி பயல்களின் காவாலி தலைவனாக இருக்கக்கூடிய தவெக விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல 41 உயிர்களை காவு வாங்கிய பிறகு வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த மக்களுடைய நலனையும் அங்க பாதிக்கப்பட்டிருக்க மக்களுடைய நலனையும் பொருட்படுத்தாம பின்னங்கள் பெடரடிக்க கரூரை விட்டு ஓடி வந்து பனையூரில் பதுங்கியவன் அவங்களுடைய அப்பா வீட்டுக்கும் அவனோட வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துகிட்டும் டெல்லியில ஒன்றிய பாஜக விட ரகசிய டீலிங்கெல்லாம் முடித்து விட்ட பிறகு அவர்கள் சொன்னது போல ஒரு குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் அப்படின்றத உயிரிழப்பு ஏற்பட்ட 39 குடும்பங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு 2 குடும்பங்கள் இவர்களுடைய காவாலித்தனத்துக்கு ஒத்து வரல, இவருடைய காவாலித்தனத்தை உச்ச நீதிமன்றத்திலே இவங்க வந்து ரொம்ப காவாலித்தனம் பண்றாங்கன்றத உண்மையை போட்டு அடித்த அந்த 2 குடும்பங்களுக்கு மட்டும் தலா 20 லட்சம் ரூபாய் கொடுக்காம ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 41 குடும்பங்களுக்கும் நிதியை கொடுத்துட்டாங்க. நிதியை கொடுத்துட்டா தொடர்ந்து வந்துட்டு பிரச்சாரத்தை இது பண்ண சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு தன்னால பாதிப்பு ஏற்படாத ஒரு துயரம் ஒரு இடத்துல நடந்திருக்குனாக்கா சராசரி சாமானிய மனுஷன் என்ன பண்ணுவான்? நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அவர்களுக்கு ஆறுதலை தெரிவிப்பதா ஒரு சாமானிய மனிதனுடைய இயல்பாகவே இருக்கும். ஆனா நம்முடைய தற்கூரிகளின் வெட்டி பயல்களுடைய காவாலி தலைவன் விஜய் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுலயுமே ஸ்பெஷல். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அணில் குஞ்சுகள் எல்லாமே இந்த காவாலி பயலை வந்து ஓவர் பில்டப் பண்ணி இந்த தற்கூரிகளை காப்பதற்கு வானத்திலிருந்து குதித்து வந்த அவதாரம் போல இவனை நினைத்து கொண்டு இருப்பதால பாத்தீங்கன்னாக்கா தன்னை ஒரு கடவுள் நிலைக்கு கொண்டு போயிட்டான் அப்படின்னு தான் பார்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே அந்த மக்களை வந்துட்டு நேர்ல சந்தித்து போய் ஆறுதல் சொல்ல வேண்டிய வேலையை வந்துட்டு இந்த காவாலி பையன் விஜய் வந்து செய்ய மாட்டான். அதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா அவர்களை நேரடியாக தன்னுடைய இருப்பிடத்துக்கே வர வைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டுக்கிட்டு அதுக்கு வந்துட்டு வேலைகளை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்வது போல வெறும் போட்டோ ஷூட்டை மட்டும் நடத்திட்டு இருக்கக்கூடிய நபரா தான் இருப்பார். அப்படிப்பட்ட இந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கரூர் விஷயத்திலையுமே இவனாலதான் 41 உயிர்கள் பலியானது. இவனுடைய நான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சிபிஐ சொன்னது போல A1 மதியழகனோ இல்ல A2 Bussy Anand, A3 Nirmalkumar இவங்கெல்லாம் வந்துட்டு சட்டத்தின் பார்வையில் இருக்கா. ஆனா தார்மீக அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இந்த காவாலி பயலுடைய சோம்பேறித்தனமும் போதை வெறியும் தான் பாத்தீங்கன்னாக்கா இவன் லேட்டா கிளம்பி போனதுனாலதான் அங்க மக்களுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தான் கிளம்பி இருக்கு அப்படின்றது. இவன் தான் என்ன பொறுத்த வரைக்கும் A1, A2 என்ன பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இவனோட நியூஸை வந்துட்டு தொடர்ந்து லைவ் டெலிகாஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தா, அதுலயும் குறிப்பா சோசியல் மீடியால கொடுத்துக்கிட்டே இருந்தா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் கார்பரேட் சோசியல் மீடியா ஊடகங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம்னு சொல்ல முடியும். இவர்களுடைய டிஆர்பி ரேட்டிங்காகவும் சிபிஆர் ரேட்டிங்காகவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இவர்கள் கொடுத்த அந்த அழுத்தம் தான் நம்ம ஏற்கனவே பேச, இவங்க ரெண்டு பேரும் தான் A1 Vijay, A2 main stream ஊடகங்கள் மற்றும் கார்பரேட் சோசியல் மீடியா சேனல்ஸ் இவங்க தான் A1 A2 அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் தான் A3 Mathiyazhagan, A4 இதுன்றது என்னுடைய பார்வை. அதாவது சட்டத்தின் பார்வையில முன்ன சொன்ன மாதிரி மதியழகன் A1 இருந்தாலும் என்னுடைய பார்வையில மதியழகன்ல A3 கேட்டகரியில தான் வருவாங்க. சரி, அது அப்படி இருக்கும். இப்படிப்பட்ட இந்த காவாலி பையன் விஜய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்றாங்க, அந்த 41 குடும்பம் 41 குடும்பத்தை கண்டிப்பா கூப்பிட்டு வரணும். 39 குடும்பத்தை தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. கூப்பிட்டு வச்சுட்டு 27ஆம் தேதி திங்கட்கிழமை சந்தித்து அவர்களுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லுவதாக சொல்லுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு இவன்லாம் வந்துட்டு மனுஷன்னு இதுல வேற இப்படிப்பட்ட ஒரு தருதல காவாலி பையனை பெத்துட்டு நடிகர் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து பார்த்தா தன்னுடைய பையனுடைய செயலை கண்டித்து எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து அவர் பேட்டி கொடுக்கிறார். சார், கொஞ்சமா மனசாட்சியோட பேசுங்க. உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரி உணர்வு இருக்கும்போது உங்க பையன் செஞ்ச தவறை வந்துட்டு கொஞ்சம் கூட சுட்டி காட்டாம பொது வெளியில வந்துட்டு உங்க பையனுக்கு முட்டு கொடுக்கிற அவசியம் என்ன இப்போ வந்தது உங்களுக்கு அப்படின்னு கேட்கணும். உங்க பையனோட ஊதாரித்தானா, அயோக்கியத்தானா, பொறுக்கித்தானா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். சக நடிகர்களை கூட மனிதனாக, அதாவது குறிப்பாக சீனியர் நடிகர்கள் மனிதனாக கூட மதிக்க தெரியாத தத்தி முண்டமாக உங்க பையன் இருந்திருக்கான் அப்படின்றது நெப்போலியன் அவர்களுடைய பேட்டியாகட்டும், சமீபத்தை ராதாரவி அவர்கள் கொடுத்த நேர்காணல் எல்லாத்துலயும் வெளிப்படையா தெரியுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக உங்க பையனை வந்துட்டு மனிதர் புனிதராக்க அணில் குஞ்சுகள் தான் வேலை செய்யுதுனாக்க நீங்களும் ஏன் வந்து, அதாவது பையன் தப்பு பண்ணா அப்பா எந்த வயசுல இருந்தாலும் அடிச்சா திருத்தத்துக்கான வழியை பார்க்கணும். 41 உயிர்களை காவு வாங்கிட்டு வந்த உங்க பையனை வந்துட்டு கொஞ்சம் கூட கண்டிக்கிறதுக்கு துப்பல. நீங்களே ஏற்கனவே சொன்னீங்க, புசியானது போன்றவர்களாலதான் என் பையன் வழிமாறி போறானாக்கா வழிமாறி போற பையனை நாலு புடனையில தட்டி விட்டு அவனை உட்கார வச்சு என்னடா அரசியல் நடத்தன்னு கேள்வி கேட்டு நீங்க கட்சியை டேக் ஓவர் பண்ணி இவன் உங்க பையனை வழி நடத்திருந்தீங்கன்னாக்கா இதா இருக்கு. இப்ப கூட நாம ஓப்பனா சொல்றேங்க, இப்ப இவன் 41 குடும்பத்தை வந்து மகாபலிபுரத்துல வர வைத்து அதுக்காக 50 சூட் ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க வரவங்க தங்குவதற்கு அப்படின்னு சொன்னா 41 குடும்பம் இல்ல 39 குடும்பங்களை தான் இவர்கள் வந்து அழைப்பு கொடுத்திருப்பதாக தகவல்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 39 குடும்பங்களை வர வைத்து ஆறுதல் வாங்குற அளவுக்கு அவர்களை வந்துட்டு மட்டமாக பார்க்கக்கூடியவனாதான் இந்த விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. இவனுக்கு பப்ளிசிட்டி தேவைனாக்கா நைட்டோடு நைட்டா ஊடக வெளிச்சங்கள் வந்த பிரச்சனைகளுக்கு பப்ளிசிட்டிக்காக அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாருக்கும் சொல்லாம திடீர்னு போயிட்டு அங்க இருந்து வீடியோவை எடுத்து அதை வந்து பிஆர் ஸ்டண்ட் பண்ணாங்க. அது எல்லாமே ஸ்கிரிப்டட் ஒர்க்கு. அதாவது அனிதா வீட்டுல இவன் வந்துட்டு தரையில உக்காந்தது எல்லாமே ப்ரீ பிளான்ட் ஸ்கிரிப்டட் ஒர்க். அதாவது எந்த பொசிஷன்ல உக்காந்து முதற்கொண்டு எல்லாமே ப்ரீ பிளான்ட் ஸ்கிரிப்டட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே தாவேக்கால இருந்த முன்னாள் நிர்வாகிகள் விஜய் காரி துப்பி வெளியே வந்தவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கரூருக்கு கூட வந்துட்டு ஏன் வந்துட்டு கரூருக்கு வந்துட்டு போலீஸ் பர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணும் திரும்ப அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்கள் உயிரை பறி கொடுத்தவர்கள் இந்த விஜய் பாக்கிறதுக்கு தானே வந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்கு, நேரடியாக வந்துட்டு யார்ட்டையும் சொல்லிட்டு தான் போகணும்னு அப்படி என்ன உனக்கு பப்ளிசிட்டி வெறி, சொல்லாம கொள்ளாம நீ கிளம்பி போனா யாரு உன்னை கேள்வி கேட்க போறாங்க? நைட்டோ நைட்டோ எத்தனை தடவை வந்து நீ விசிட் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் தான் எல்லாத்தையும் அந்த மாதிரி சைலண்டா போயிட்டு வர வேண்டியதில்லை. அது ஏன் பண்ணாம இதை வைத்து கொண்டு அரசியல் பண்ணணும்? அது எப்ப இந்த இவர்களை வர வச்சு சந்திப்பு இது பண்ற சிபிஐ எஃப்ஐஆர் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இங்கதான் சந்தேகமே வருது. சிபிஐ எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து சிபிஐ குற்றம் சாட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மை நிலவரத்தை அதாவது உச்ச நீதிமன்ற சிபிஐ விசாரணைக்கு போடும்போது நீங்க ஒரு எக்ஸ்ல பதிவு போட்ட நீதி வெல்லும் சொல்லிட்டு அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உண்மை என்னாலத்திலும் எக்காலத்திலும் எப்பொழுதும் வெளிப்படைத்த ஊருக்கே அறிந்த உண்மைய கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான் அப்படின்னு இருக்கும்போது, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மேல பழிய சொல்லி உங்களை தற்காத்துக்கூட வேலை பார்த்தீங்க. சிபிஐ ஓப்பனா வந்துட்டு A1 Mathi, A2 Bussy Anand, A3 Nirmal எல்லாத்தையும் போட்டு உடைச்சு இப்ப மாட்டின உடனே இதை டைவர்ட் பண்ணணும். இதை டைவர்ட் பண்ண என்ன பண்ணும், டே அந்த 41 குடும்பத்தை கூப்பிடு, நான் ஆறுதல் சொல்றேன். அதாவது வந்துட்டு இவனால உயிர் பலி ஏற்பட்ட அந்த குடும்பங்களுக்கு இவன் போய் ஆறுதல் சொல்ல மாட்டானா, அவர்களை வர வைத்து இவர்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த 20 லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டு பேசிய 2-3 குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா என் புள்ள போனா என்னங்க, என் பையன் போனா என்னங்க, என் விஜய நான் பக்கத்துல வந்து அந்த எண்ணத்தை அந்த வெளிப்பாடுதான். நான் என்ன அயோக்கியத்தனம் வேணா பண்ணலாம், நான் என்ன காவாலித்தனம் வேணா பண்ணலாம், மக்கள் வந்துட்டு என்ன வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்வதற்கு அவர்களே மகாபலிபுரம் வர வைக்கிறான் அப்படின்னாக்கா இவனை எல்லாம் எதை கொண்டு அடிச்சாலும் எப்படி காரி துப்புனாலும் நமக்குதான் அசிங்கம் அப்படின்னு நிலைமை இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அணில் குஞ்சுகளே பாத்தீங்கன்னாக்கா வெறுத்து போய், அதுவும் நேத்து டே இந்த தகவல் மட்டும் உண்மையா இருந்தா நான் தாவேக்கால இருக்க மாட்டேன்டா, என்ன பொழப்புடா இது அப்படின்ற மாதிரி எக்ஸ்ல வந்துட்டு எல்லாம் வேகமா பதிவு போறேன். அது குறிப்பா சோனியா அருண்குமார் அதான் வந்துட்டு அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கடந்த எடப்பாடி ஆட்சியாளர் தன்னை முற்போக்கு சிந்தனை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி ஊடகங்களை காட்டிக்கொண்டு தானே வந்து பாத்தீங்கன்னாக்கா வளம் வந்து தன்னை வந்துட்டு ஓரளவு டெவலப் பண்ற வேலையை வந்து பண்ணிக்கிட்டாங்க. தனக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறதுக்கான வேலைகளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள எவனும் விஜய் செய்த இந்த காவாலித்தனத்துக்கு கண்டிப்பாக துணையாக நிற்க மாட்டான். ஒரு குடிபோதையில இருந்து சோம்பேறித்தனமா இருந்து 41 உயிர்களை காவு வாங்கியிருக்கான் அப்படின்னு அவனுக்கு முட்டு கொடுக்கிற வேலையை வந்துட்டு சோனியா அருண்குமார் போன்ற நபர்கள் வந்து செய்து கொண்டு அவனுக்காக வந்துட்டு எக்ஸ் தளத்துல ஸ்பேஸ் அரட்டையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டத்தை போட்டு இது பண்ணும்போது அதுலயே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒருத்தன் வந்து சொல்லியிருக்க இத்தனை சீட்டு கிடைக்கும், இத்தனை வந்துட்டு தாவேக்காக்கு 130 சீட்டு அது இதுன்னு ஒருத்தன் அடிச்சு விட, யோ களத்து நிலவரம் என்னன்னு தெரியாம நீங்க என்ன களத்துல போய் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பிறந்து கட்டும்போது லியோ 2 படம் வரப்போது கட்சியை கலைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே அந்த பதிவு. இப்ப என்னன்னாக்கா உண்மையிலேயே என்னன்னாக்கா கூடிய சீக்கிரத்துல விஜய் வந்து கட்சியை கலைக்கிறதுக்கான வேலைகள் கூட செய்யலாம். சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு அதற்கான வேலை செய்வதற்கான முன்னோட்டமாக இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. நம்பி வந்த அனில் குஞ்சுகள் ஆப்புகளை சிக்க வச்சுட்டு விஜய் அவர்கள் தப்பிச்சு வழக்கம் போல எஸ்கேப் ஆக போறார் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதே எக்ஸ் பதிவுல வந்துட்டு வெளிப்படையாக அனில் குஞ்சுகளே பேசுறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது தற்கொலை வெட்டி பயல்களுடைய காவாலி தலைவன் விஜய் வந்து கூச்ச நாச்சம் இல்லாம அரசியல் செஞ்சிருக்க இவெல்லாம் அரசியலுக்கு பெரும் இலக்கு. இது அந்த 39 குடும்பங்களும் முதலில் இவனை புறக்கணிக்க வேண்டும். இந்த அதாவது நீங்க வந்துட்டு விஜயை தேடி போய் தான் விஜய் கிட்ட ஆறுதல் வாங்கணும்னாக்கா உங்கள் குடும்பங்களை அவன் எவ்வளவு கேவலமா நினைக்கிறான் அப்படின்றத பார்க்கணும். உங்களுடைய குடும்பத்துல இருக்க உயிரை வந்துட்டு அவன் கால் செருப்புக்கு கூட மதிக்காத நிலைமையில இருக்கும் போது அவங்க கிட்ட ஆறுதல் வாங்குறதுக்காக அந்த 41 குடும்பங்கள்ல 39 குடும்பங்கள் வருதுனாக்கா உண்மையில அந்த குடும்பங்களை அவன் எந்த அளவுக்கு இழிவா பாக்குறான்றத முதல் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. எங்க எத்தனையோ பிரச்சனை எத்தனையோ தலைவர்களுக்கு வந்திருக்குங்க. வாய்ப்பூட்டு சட்டங்கள் போடப்பட்டு சூழல்லாம் இருந்த காலகட்டங்கள்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் தலைவர்கள் கூட அந்த ஒடுக்குமுறைகள்லாம் மீறிதான் தன்னை தலைவனா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் விஜய் கரூருக்கு போகக்கூடாதுன்னு யாரு சொன்னாங்க முதல்ல? இவங்களா போலீஸ்ல போயிட்டு நாங்க கரூர்ல வந்துட்டு இங்க ரசிகர்களை சந்திப்போம், இந்த இடத்துல சந்திப்போம், எங்களுக்கு வந்து மண்டபம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியது, மண்டபம் கிடைக்கலன்னு சொல்ல வேண்டியது. அப்படி கிடைச்சா அந்த இடத்துல ஜீரோ டாலரன்ஸ், போலீஸ்ல பர்மிஷன் கேட்கும்போது போலீஸ்ல பர்மிஷன் கொடுக்கும்போது ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்த அந்த தகவல் வெளியில ஊடகங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு மண்டப உரிமையாளர் எப்படி அதுக்கு ஒத்துக்குவாங்க? அந்த மண்டபம் ஏங்க லத்தி சார்ஜ் ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி நடக்குதுனாக்கா அந்த மண்டபத்தோட உரிமையாளர் எப்படிங்க வந்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இடம் கொடுப்பாரு? ஆக மொத்தத்தை பாத்தீங்கன்னாக்கா விஜயோட இந்த காவாலி அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே கேடு கெட்டதாக போயிட்டு இருக்குது. இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியலுக்கே தகுதி இல்லாத இந்த காவாலி பையன் விஜய வரலாற்று ரீதி குப்பை தொட்டியில் போட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிதான் சொல்ல தோணுது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழி. அந்த 39 குடும்பங்களுக்கு கொஞ்சமா சுயமரியாதை இருந்ததுனாக்கா நிச்சயமாக விஜயோடைய இந்த எச்சைத்தனத்தை புறக்கணித்து விட்டு அவர்கள் வராமல் இருந்தார்கள்னாக்கா, இந்த 39 குடும்பங்களும் இந்த கூட்டத்தை புறக்கணித்தாங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே அதுதான் அவர்களுக்கு அந்த உயிரிழந்த 41 உயிர்களுக்கு அந்த குடும்பம் செய்யக்கூடிய மரியாதையாக இருக்கும். இல்லை விஜய் கிட்ட வந்து நாங்களே எங்கள் சுயமரியாதையை விட்டுட்டு நாங்களா போய் ஆறுதல் தேடிக்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தாக்கா நிச்சயமா சொல்றேன், தமிழ்நாட்டுடைய பொது அரசியல் களத்துல முற்போக்கு இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள் இன்னும் வேகமாக களமாட வேண்டிய அவசியமும் இருக்குது. இனி இந்த சினிமா மாயை நடிகர்களுக்கு எதிராகவும் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும், விழிப்புணர்வை ஏற்படுத்த, சாமானிய மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லி தோழர்களை, என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?